சங்கரன்கோவில் ரவி கண் மருத்துவமனை சார்பில் இலவச கண் பரிசோதனை மருத்துவ முகாம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் ராஜபாளையம் சாலையில் அமைந்துள்ள ரவி கண் மருத்துவமனை சார்பில் மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் போத்திராஜ் ஆலோசனை பேரில் இலவச கண் பரிசோதனை மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமை முன்னிட்டு டாக்டர் கவிதா பொதுமக்களுக்கு கிட்ட பார்வை, தூரப்பார்வை உள்ளிட்ட பரிசோதனைகளை செய்தார். முகாமில் எண்பத்தி ஆறு பேர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமில் போத்திராஜ் மருத்துவமனை ஊழியர்கள், ரவி கண் மருத்துவமனை ஊழியர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
அதுக்கடுத்து கீழே ரெண்டு பீட்டா.